சிரிக்கிறீங்க. அண்ணாச்சி ரேட்டு சொல்ல வேண்டாம். சொல்லிட்டாங்கம்மா, சொல்லிட்டாங்க. உங்கள் ரேட்டெல்லாம் எங்களுக்கு சொல்லிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ரேட்டுன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். நேற்று, இப்போ இல்லை, நேற்று. குருஜி இருக்கீங்களா? சூப்பர் பையன் சொல்லியிருக்காரு ராஜாஜி. போக முடியாதுடி சொல்லியிருக்காங்க ஜெனிஃபர். வணக்கம் ஷாம் சொல்லியிருக்காங்க ராஜாஜி. ஹாய் ஷாம். மணிக்குட்டி சிரிக்கிறீங்க. சரிங்க சரிங்க. அப்போ வாயை மூடிடி அன்னைக்காது. புதுசாக சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் போடுங்க நண்பர்களே, உறவுகளே, லைக்கை போடுங்க. கதிரை லைக் போடுங்க, மணிக்குட்டி லைக் போடுங்க. அண்ணாச்சி தங்கச்சி கூட விலை அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அண்ணன் தங்கச்சிக்குள்ள விலை அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பிஸ்னஸில் பார்க்கக்கூடாது, சரிங்களா? பக்கி என்ன சாப்பாடு கேட்குறாங்க ராஜாஜி. அதே அதே அண்ணாச்சி. சரிங்க, உங்கள் ப்ராடக்டை நீங்கள் உங்கள் அண்ணாச்சிகிட்ட மட்டும் சேல்ஸ் பண்ணுங்க, நாங்கள் வாங்கலை. வாயெல்லாம் மூட முடியாது அப்படி சொல்லு. ஏன் முறைக்கிறீங்க? முறைக்காதீங்க. அதே அதே அண்ணாச்சி. பரிஜாக்கா நான் லைக் போட்டுட்டேன், thank you. Kathir like போடுங்க. சௌந்தர்யான்னு முறைக்கிறாங்க. இருக்கீங்களா சுவாமிஜி? சின்ன நித்யானந்தா ராஜா அண்ணா கர்ட் ரைஸ் அண்ட் கருவாடு. ஐயோ கருவாடு, கருவாடை பார்த்து நாளாச்சே. வேணாம் வேணாம், இப்போ இருக்க சூழ்நிலைக்கு கருவாடெல்லாம் வேணாம். சரி நான் போயிட்டு வரேன். ஓகேம்மா. அக்கா நான் பக்கத்து வீடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஷாமுன்னு யாரும் இல்லையே. ஷாம் குட்டி யாரு?
ஏய் ஷாம் ஸ்டீபன்.
ஏன் இந்த பையன்?
ஆ ஆ ஆ ஆ
வாங்க வணக்கம். இனிய காலை வணக்கம். பக்கி பக்கி ஜெபினா பாப்பா நலமா? ஜெபினானா யாரு?
வெள்ளி பேரன்.
யார் பேர?
வெள்ளி பேரன்.
இல்லை இல்லை, ஜெபினானா யாரு? நீங்க
ஜெமினா அது மணிக்குட்டிக்கு தெரியும். அடுத்தது பாரு.
ஓஹோ அக்கா நான் பக்கத்து வீடு. சாரி சாரி செல்லக்குட்டி பட்டுக்குட்டி எப்படி இருக்கீங்க? ஷாம்குட்டி சாரி சாரி, நம்மளுக்கு புதுசாக ஐடி வந்துச்சா அதான். சாரி செல்லக்குட்டி. சாப்பிட்டீங்களா நீங்கள் செல்லக்குட்டி? பக்கத்தில் இருக்கீங்க, ஃபோனில் சாப்பிட்டே கேட்குறேன். அப்படியே நீ வாங்கிட்டு எனக்கு நோ சப்போர்ட் நீ. அப்படியே நீ வாங்கிட்டா எனக்கு நோ சப்போர்ட் நீ. சரிங்க சரிங்க சௌந்தர்யா மேடம். ஓகே ஷாம் சொல்லுங்க. ஷாம் குட்டி லில்லி பேர.
லில்லி பேரன் சூப்பர். பாய் பாய் பல்டி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. சாப்பிட்டீங்களா? தாத்தி சாப்பிட்டாங்களா? ஹாய் மணிகண்டன் ப்ரோ. ஹாய் பழனிசாமி அவங்க பேரு. வாங்க வணக்கங்க. வணக்கம் ஜான்சி மகனே சொல்லியிருக்காங்க ராஜாஜி. எனக்கு யாரும் பாய் சொல்ல வேணாம், வாயை இழுத்து மூடுங்க சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், நான் தான் கௌசல்யா, எப்படி இருக்கீங்க? வாங்க ஏகேடிஏ சிஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் லைக் போடுங்க. சிஸ்டர் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? கௌசி சிஸ்டர் நலமா நீங்கள்? ஓ சூப்பர் சூப்பர் ராஜா அவங்க வீட்டில் இருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க மணி. போ நீ போ பல்டி சொல்லியிருக்காங்க ராஜாஜி. ஆ சாப்பிட்டேன். அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ராஜா அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் கேட்குறாங்க மணிக்குட்டி. போக முடியாது, நீ போகாத டிஜே, நீ இரு. பழைய சோறு மீன் குழம்பு தாப்பா சாப்பிட்டோம் எங்கள் வீட்டில் இன்னைக்கு, நல்லா இருந்துச்சு. நீங்கள் சொன்னாலும் போக முடியாது. போகாத ஜெனிஃபர், போகாத. நல்ல கமெண்ட்டாக நாலு போடு. போட்ட கமெண்ட்டே போட்டு கழுத்து அழிக்காத. ஸ்ரீ சாய் நான் தான் உன் ஸ்கூல் ஃப்ரெண்ட். ஏங்க பேரு சொல்லாம ஊரு சொல்லாம நான் தான் உங்க ஸ்கூல் ஃப்ரெண்டுனா பேரு சொல்லுங்க, எந்த ஊர் சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் என்னோட லைவ்ல இருக்கிறதுக்கு. சொல்லுங்க ஸ்ரீ சாய், எந்த ஊர்ல படிச்சீங்க, எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, பேர் சொல்லுங்க ஸ்ரீ சாய். கே பக்கி அடுத்த லைவ் எப்போ கேட்குறாங்க ராஜாஜி. தங்கச்சி கவலைப்படாத, மொத்தத்தையும் நானே வாங்கிக்கிறேன். எத்தனை மாசம் வாங்குவேன் சசி. சௌந்தர்யா நீ முறைச்சி என்னத்துக்கா போகுது?
Super super super.
எல்லாரும் நல்லா இருக்காங்க சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பசங்கெல்லாம் சூப்பராக இருக்காங்க. கௌசி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? லீவா? யாரு கமெண்ட்டை காலி பண்ணது? பரிஜானி லவ் you. ஏ பரிஜா அண்ணி லவ் யூன்னு பொம்பளை பிள்ளை சொல்றது ஏப்பா காலி பண்ணது? வணக்கம் கௌசல்யா தோழி, நலமா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க ராஜாஜி. ஷாம் தம்பி லைக் போடுங்கோ. லைக்கு 15 தாண்ட மாட்டேங்குது போ.
போட்டான் போட்டான்.
எப்போ சசி உங்கள் லைக்கெலாம் அள்ளி போடுங்க. ராஜா அண்ணா இப்போ போடலான்னு இருக்கேன்னா சொல்லியிருக்காங்க மணிக்குட்டி. அது சொல்லதாங்க வந்தியா நீ? அடுத்தது மணி லைவ் போடுவாங்க, போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. மணிக்குட்டி ஐடின்னு. ஹாய் அக்கா. ஹாய் ரேணுகா தேவி சிஸ்டர், வணக்கம். இனிய